ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினோராம் நாள் வாஸ்து நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம் அதாவது வளர்பிறை கீழ்நோக்கு நாள், சர்வதேச அனிமேஷன் தினம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இந்த ரெண்டு நேரத்தையும் சுபகாரிய பேச்சுக்களுக்கு விளக்கிடணும். மற்றபடி ரொட்டீன் ஒர்க் அப்படின்னா விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு அவங்கவுங்க மத சம்பிரதாயப்படி வேண்டிட்டு கிளம்புங்க, அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி குளிகைன்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இந்த நேரத்தில் சுபகாரியங்கள் அப்படிங்கிறத விட அசுபகாரியங்களே செய்யப்படாது. மற்றபடி சுபகாரியங்கள் நல்லபடியாக செய்யலாம். சாதாரணமாக திருமணமெல்லாம் இந்த நேரத்தில் வைக்க மாட்டாங்க, அதனால் கவலைப்பட வேண்டாம். மற்றபடி இந்த ஆன்மீக விஷயங்களில் நம்ம இந்த நேரத்தில் ஒரு நாட்டம் கொண்டு போனோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்தில் ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா இதை சொல்லுங்க. ஓம் கம் கணபதே நமக, ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக, ஓம் ஸ்ரீ சர்வேஸ்வராய நமக, ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை ஒரு பத்து நிமிஷம் சொல்லுங்க. அற்புதமான ஒரு குளிகை நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்தபடியாக இன்றைக்கி சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். இன்றைக்கி வடக்கு திசையை நோக்கி பிரயாணம் போகக்கூடாது எந்த விஷயத்துலையும். ஆனால் அதுக்காக நம்ம உத்தியோகம் இல்லைன்னா தொழில் வியாபாரம் இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயமா நம்ம போகணும் அப்படின்னா போகாமல் இருக்க முடியுமா சொல்லுங்க? ஈஸ்வரோ ரட்சது, ஈஸ்வரன் காப்பாற்றட்டும் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்க முடியுமா? முடியாது. போய்தான் ஆகணுங்கிறதுனால முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்க, பரிகாரமாக பால் கொஞ்சோண்டு சாப்பிட்டு கிளம்புங்க, அற்புதமான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால் பாலை சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, அற்புதமான ஒரு பிரயாணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க.
துலாம் லக்னம், இருப்பு மூன்று நாழிகை இருபது வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை நாலு முப்பத்தி ஐந்து மணி வரை சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடங்கள் வரை பூராடம், அதன் பின்பு உத்திராடம். நாமயோகம் இன்று அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணி வரை சுகர்மம், அதன் பின்பு திருதி. கரணம் இன்று அதிகாலை நாலு முப்பத்தி ஐந்து மணி வரை தைத்துலம், அதன் பின்பு மாலை நாலு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை கரஜை, அதன் பின்பு வணிஜை. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடங்கள் வரை ரோகிணி, அதன் பின்பு மிருகசீரிஷம். இந்த ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமான மனமுருகி வழிபாடு பண்ணி கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணி செவ்வரளி மாலையிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் ஓயும், ச நல்ல சந்தோஷமான செய்தியெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள மங்களக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், பிராத்திருக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை மனமுருகி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அற்புதமாக நிறைவேறும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், தனுசு ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் மனமகிழ்ச்சியும் மாலையில் பொறுப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். பொறுப்புகள் அதிகரிக்கும். இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இன்றைக்கி கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார். அதேபோல் புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்ற சிந்தனை மேலோங்கும். இடமாற்றம் இனிமையாக அமையும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது.
எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சலசலப்பும் மாலையில் மன நிம்மதியும் உண்டாகும் நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட அஷ்டமராசியில் இருக்கார், சந்திராஷ்டமம் இருக்குது. அதே சமயம் சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். மனசில் ஒரு கவலைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, பேசுகிற வார்த்தைகள்லையும் சரி, வாகன பயணங்கள்லையும் சரி கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வீண் பழி அவமானங்கள் வரலாம் அப்படிங்கிறதுனால செய்யும் தொழிலில் கூடுமானவரை கவனம் அவசியம். எடுக்கிற காரியங்களில் நிதானமாக செயல்பட்டால் ரொம்ப விசேஷம். இன்றைக்கி இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது உங்கள் பையில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் கலகலப்பும் மாலையில் சலசலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல தான் இருக்கார். Super super super. அதே சமயம் சந்திர பகவான் அதே சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிடுறது. ஸோ கவனமாக இருக்கணும். இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும் சரி, இன்றைக்கி மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு நுணுக்கமாக ஒரு செயல்படுவீங்க. அதுவே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பொறுப்பாக நடந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சிறப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். இன்றைக்கி மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி மிதுன ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் ஆற்றலும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தில் தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துக்கு வந்துவிட்டார். சந்தோஷம். அதே சமயம் இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் உத்தியோகத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கும். கவனமாக செஞ்சால் ரொம்ப விசேஷம். சரியா? அதேமாதிரி தொழில் வியாபாரமும் பரவாயில்லைங்கிற மாதிரி நல்லபடியாக முன்னேற்றம் இருக்கும். கூடுமானவரை கூட்டாளிகளை அனுசரித்து செல்லுங்கள். வீண் விவாதம் வேண்டாம். இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதில் ஒருவித சலிப்பு தோன்றக்கூடும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது எல்லா விஷயங்களிலும். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது தேன் ஒரே ஒரு ஸ்பூன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் சாரபரமேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு.
எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் உற்சாகமும் மாலையில் ஆற்றலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு உத்தியோகத்தில் நீங்கள் நினைச்ச வேலை பளு அந்த அளவுக்கு இருக்காது. அதேமாதிரி தொழில் வியாபாரமும் பரவாயில்ல, நல்லபடியான ஒரு முன்னேற்றம். சிலருக்கு எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் சலிப்பு, வெறுப்பு இதெல்லாம் தோன்றக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அமைதியாக செயல்படுறது நல்லது. இன்னைக்கு வந்து ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் அதிகமாக நாட்டம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சரியா? இன்றைக்கி பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அவங்கவுங்க மத சம்பிரதாயப்படி. சரியா? இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உற்சாகமும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், ஜாலியோ ஜிம்கானா, சந்தோஷமாக இருக்கும். சரியா? இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்களை சாதிச்சுக்கலாம். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப அற்புதமான ஒரு நாள். நிறைய பயணங்களை மேற்கொள்வார்கள். அதேமாதிரி கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொருள் சேர்க்கை உண்டாகலாம். இன்னைக்கு கன்னிராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். நீங்கள் உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் மனதைரியமும் மாலையில் மன உற்சாகமும் நிறைந்த நாள். சந்திர பகவான் காலையில் உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல பலமாக இருக்கார். அப்படியே ராசி மாறி சாயந்தரம் உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் சக்கப்போடு போடுவீங்க. எடுக்கிற காரியங்களில் திறம்பட செய்து முடித்து மகிழ்வோடு காணப்படுவீர்கள். தொழில் வியாபாரம் கேட்கவே வேண்டாம். இன்றைக்கி அதிரடியான சில மாற்றங்களை புகுத்தி வெற்றி அடைவீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா குழந்தைகள் யாருக்காவது கொடுத்துருங்க. சரியா? இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.
எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் உற்சாகம், மாலையில் மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு திருநாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஸோ இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். கண்டிப்பாக ஏதோ ஒரு வருமானம் வருது, அதனால் அதை எப்படியாவது சேமிக்க பாருங்க. புரியுதா? எந்த வகையிலாவது நீங்கள் எப்போவோ கொடுத்த கடன் கூட இன்றைக்கி திரும்பி வரலாம். மாடியில் பக்கத்தில் யாருக்காவது கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த கடன் இன்றைக்கி திரும்பி வந்திருக்கலாம். அதை எடுத்து அப்படியே சேவிங்ஸில் போடுங்க, சரியா? அதேமாரி இன்றைக்கி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் அருமையான போக்கு காணப்படுகிறது. சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் பொழுது கவனம் அவசியம். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிற மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் ஆறு. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் அலைச்சலும் மாலையில் ஒருவித ஆதாயமும் உண்டாகக்கூடிய ஒரு நாள். காலையில் சந்திரபகவான் உங்கள் ஜென்மராசியில தான் இருக்கார். கொஞ்சம் வீண் அலைச்சலை சந்திக்க நேரிடலாம். ஆனாலும் சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். தனவரவு தாராளமாக வந்து சேரும். அதனால் இன்றைக்கி வீண் அலைச்சல் இருக்காது, ஆதாயமான அலைச்சல் தான். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி உத்தியோகம், தொழில் வியாபாரத்துலலாம் கொஞ்சம் நூதனமாக சூதனமாக நடந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, சரியா? அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக கவனிக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக இன்றைக்கி வாகன பயணங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடலில் ஒருவித அசதி, சோர்வு இதெல்லாம் வரலாங்கிறதுனால முக்கால்வாசி கேர் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியது ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் எட்டு. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் செலவும் மாலையில் அலைச்சலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் ராசி மாதிரி உங்கள் ஜென்மராசிக்கு வந்து உட்காந்துடுறார். சரி, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்னா மூணு விதமான செலவு இருக்குது. என்னென்னா நமக்கு தேவையான செலவு, தேவையற்ற செலவு, அனாவசியமான செலவு, மூணு இருக்குது. அந்த அனாவசியமான செலவை கட் பண்ணுறது நல்லது. தேவையற்ற செலவு அப்படின்னாலும் யோசித்து கூட்டாளிகள், அதாவது குடும்பத்தில் கேட்டு அது செய்யலாமா வேண்டாமான்னு, அந்த செலவு செய்யலாமா அப்படின்னு கேட்டுக்கோங்க. தேவையான செலவு கண்ணை மூடிட்டு செலவு பண்ணிவிடுங்க. ஏன்னா அது கண்டிப்பாக நமக்கு மஸ்ட்டு. ஸோ அதை செஞ்சுக்கோங்க. இன்றைக்கி திடீர்னு எதிர்பாராத ஒரு வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு கிடைக்கலாம்.
உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி, நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் வரவும் மாலையில் செலவும் நிறைந்த நாள். இந்த காலையில் சந்திர பகவான் உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல இருக்கார். கண்டிப்பாக ஒரு வரவு இருக்குது, பொருள் வரவு இல்லை ஏதோ ஒரு வரவு இருக்குது, சரியா? அதே சமயம் இந்த சந்திர பகவான் சாயந்தரம் அப்படியே அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ செலவு இருக்குது. அதனால் இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி. வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு இருக்கப்படாது. செலவை குறைச்சிக்கணும், வரவை கூட்டிக்கணும், சரியா? சேமிக்க பழகிக்கணும். இன்றைக்கி ரொம்ப விசேஷம், சரியா? இன்றைக்கி உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரமும் அற்புதமாக இருக்கும். நண்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ஆதரவாக இருப்ப. இன்றைக்கி மூத்த உடன்பிறப்புகள் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அவங்களோட ஜாலியாக இன்றைக்கி பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடுவீர்கள். இன்றைக்கி சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து சேரும். இடமாற்றம் எளிமையாக கிடைக்கும். இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் பொறுப்பும் மாலையில் சிறப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களுடைய ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் ராசி மாதிரி உங்களோட லாபஸ்தானத்துக்கு வந்து குதிச்சிடுறார். சூப்பர். இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்குங்க. அப்படியே இன்முகத்தோடு செஞ்சு முடிச்சிடுங்க, சரியா? அதேமாதிரி இன்னைக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி ஏதாவது மருத்துவ செலவுகள் இருந்துன்னா அதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைக்கி இருந்தாலும் தந்தையாரோட ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்துலையும் நிதானமாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெற்றி, புரியுதா? அதேமாரி இன்றைக்கி இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம் உறவினர்களின் திடீர் வருகையால். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில முயற்சிகள் அற்புதமாக நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு வெளியில் எடுத்துன்னு போகும்போது ஒரு கொஞ்சம் வில்வம் எடுத்துன்னு போயிடுங்க. அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து.